அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா வசிய எந்திரம். இது எந்திரம் மட்டும் நான் தரேன். இது வந்து நான் தொழில் ரீதியாக பண்ணுற போது இது நான் உங்களை வந்து நான் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கே நான் ஒரு ஆப்ஷன் தரேன். இந்த வசியம் அந்த வசியம்லாம் கேட்குறீங்க பாருங்களா, இந்த வசியத்துக்கு மிஞ்சின வசியமே கிடையவே கிடையாது. ராஜ வசியத்துக்கெல்லாம் மேலே இந்த ஒரு எந்திரம். தொழில் பண்ணுறவங்க, கணவன் மனைவி வசியம், சர்வ லோக வசியம் மாதிரி வசியத்தில் எத்தனை ரகம் இருக்கோ இந்த ஒரே ஒரு எந்திரம் வரைஞ்சி தாயத்து நீங்கள் அணைஞ்சி பாருங்கள். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதும் நான் சொல்லித்தரேன். இதை வந்து இதை பாருங்கள், வீடியோலேயே தெளிவாக கொடுத்துருப்பேன் பாருங்கள். இந்த எந்திரத்தை தெளிவாக நிதானமாக காப்பரில் போடலாம், வெள்ளியில் போடலாம், தங்கத்துலேயும் போடலாம். நீங்கள் மூலிகைக்கெல்லாம் போடுவாங்க. மூலிகைக்கெல்லாம் இத்தனை வருஷம்தான் பலன் இருக்கும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த மாதிரி எந்த யூடியூப் சேனல்லையும் போய் பாருங்கள், யாருமே இந்த எந்திரத்தை கொடுக்க சொல்ல தெரிய தெரியாது யாருக்கும். இந்த எந்திரம், இந்த எந்திரத்துக்கு அளவில்லா ஒரு பவர் இருக்குது. மோகினி வசியம் நடக்கும், தேவதா வசியம் நடக்கும், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். என்ன என் வாழ்க்கையில் எனக்கு அபிவிருத்திக்கே வரல அப்படின்னும் போது அது நடக்கும். ரொம்ப டஃப்பு தான் இது. இதை மட்டும் நீங்கள் கஷ்டப்பட்டு அணிஞ்சு பூஜை பண்ணி நீங்கள் போட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய ஒரு செல்வாக்கு கிடைக்கும். கட்டு போட்டேன்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சகல விதமான கட்டுலாம் உடையும். கட்டு கடவுளுக்கு போட முடியாது, எவனாலையும் கடவுளை கட்ட முடியாது. கடவுளை கட்டினா கோயிலை மூட வேண்டியது தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடவுளை கட்டிட்டாங்கன்னா அந்த கோயிலை என்ன மூட்டுருவாங்களா? கோயிலில் எத்தனை பேர் போவாங்க? அப்போ அந்த தெய்வமே இல்லாமல் ஆகிடுமா? பைத்தியக்காரத்தனமாக சொல்லுவாங்க, கடவுளை கட்டிட்டேன் வாயை மூட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மனுஷனுக்கு கட்டலாம் தவிர மனுஷனுக்கு பிரச்சனையை உருவாக்கலாம், கடவுளுக்கு பிரச்சனையை உருவாக்கவே முடியாது யாராலையும். அதை நீங்கள் மனசில் படிச்சு ஒரு ஆணித்தரமாக நினச்சிக்கோங்க. எந்த தெய்வத்தை கட்டிட்டாங்கன்னா அந்த கோயிலை மூட்டாங்களா?
அப்படிலாம் கிடையாது. கடவுளெல்லாம் யாராலையும் கட்ட முடியாது. சும்மா பித்தலாட்டம் பண்ணுறதுக்கு கடவுளை கட்டிட்டேன், வாயை பொத்திட்டேன்லாம் சொல்லுவாங்க. அப்போ கோயிலெலாம் மூடிட்டாங்களான்னு கேட்கணும். எந்த கடவுளை கட்டிட்டாங்களோ அந்த கோயிலுக்கு கடை நடைய சாத்தியிருக்கணும். யார் மூலியமாக நான் வந்து சொல்லணும், என் வாயை கட்டிட்டாங்க, கோயிலை இத்தனை வருஷம் திறக்காதீங்க, அப்புறமா என் வாயை தந்தோடனே கோயிலை திறங்கன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா சொல்ல மாட்டாங்க யாரும், பைத்தியக்காரங்க. ஏமாறவங்க இருக்கிற வரைக்கும் எல்லாம் கேட்டுக்கலாம். ஏன்னா நாங்கள் இந்த ஃபீல்டில் இல்லை, எங்களுக்கு தெரியாது. கடவுளை கட்டலாம், மனுஷனை கட்ட முடியும், கடவுளை கட்ட முடியாது. எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருப்பேன். மனுஷனுக்கு தான் தீட்டு எல்லாமே இருக்குது, கடவுளுக்கு கிடையவே கிடையாது. உள்ள அளவில் கடவுளை நினச்சா கடவுள் வந்து அபிவிருத்திக்கு வரும். ஓகேங்களா? மனுஷனுக்கு தான் கட்டு இருக்குது, கட்டு இருக்குன்னு சொல்லுவேன். கடவுளுக்கு கட்டு இருக்குன்னுலாம் எத்தனை ஒரு வீடியோவில் கூட பதிவு கொடுத்துருக்க மாட்டேன். இந்த விஷயம் போட்டும்போது எல்லா விதமான கட்டு, மனிதனுக்கு இருக்கிற கட்டெல்லாம் உடையும். சகல விதமான காரிய ஜெயம் கிடைக்கும். நீண்ட நாள் குழந்தை பிறக்கல, என்ன நான் வசியம் வேணும் இதில், இந்த ஒரு தாய்த்து போதும் ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு. இது வந்து சரி பதிவில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு சரி விஷயத்தை நான் சொல்லிட்டேன்னா இதை போட்டு அணிஞ்சு பாருங்கள். வெள்ளியில் வெள்ளி தகட்டில் 2.25க்கு 2 அந்த கவுண்டில் எடுங்க. வெள்ளி, காப்பர், வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறவங்க தங்கத்துலேயும் போடலாம். எழுதும்போது அதை சுத்தப்படுத்துறதுக்கு பால், மோர், தயிர், அந்த எந்திரத்தை சுத்தப்படுத்துறதுக்கு கல் உப்பு, எலுமிச்சை சாறு விட்டு அந்த எந்திரத்தை துடைக்கணும். நீங்கள் எந்த மந்திரத்தெல்லாம் சொல்ல தேவையில்ல, சொல்லலாம் தேவையில்ல. இந்த எந்திரத்தை எழுதும்போது ஒரே வாட்டி தான் எழுதணும், ரெண்டாவது வாட்டி கிறுக்கக்கூடாது. ஒரு சின்ன காயின் ஒன்று எடுத்துக்கோங்க. 25 பைசா காயின் வரும் தெரியுமா? காயின் இந்த ரவுண்டு இந்த ஸ்கொயர் ஃபஸ்ட்டு போடுங்க. அந்த எந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக எழுதுங்க. ஏன்னா தாயத்து நீங்கள் எழுத போகிறது, அந்த தாயத்துக்குள்ளே எப்படி நீங்கள் வட்டம் போடுவீங்கன்றதை போடுங்க. நான் உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு விஷயம் யாருன்னா கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்கலாம் முடியாது. இந்த ஒரு தாயத்தை மட்டும் நீங்கள் போட்டு அணிஞ்சு பாருங்கள். இந்த அரசியலில் ஜெயிக்கணும், தொழிலில் நான் வெற்றி கிடைக்கணும், சத்ரு தொல்லை, என்னென்ன தொல்லை இருக்குது, எல்லா தொல்லையும் இது எடுக்கும். இதுக்கு மந்திரம் இருக்குது, மந்திரம் மட்டும் நான் தரல. ஏன்னா வீடியோவில் இந்த ஒரு எந்திரமே உங்களுக்கு வேலை செய்யும். இது நான் தொழில் ரீதியாக பண்ணுற விஷயம் வேறு, நான் உங்களுக்கு பதிவில் கொடுக்கறதுனால இது உங்களுக்கு சித்தி ஆகும். ஆகாது பயந்துக்குன்னு எதுவுமே பண்ண தேவையில்ல. இது பண்ணும்போது மட்டும் 48 நாள் கவுச்சி சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த எந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது, கவுச்சி சாப்பிடக்கூடாது. ஒரே எந்திரத்தில் எல்லா தெய்வங்களும் வசியமாவாங்க, எல்லா மோகினி தாயும் வசியமாவாங்க, எல்லா அதிர்ஷ்ட தாய்ங்களும் வசியமாவாங்க. இந்த உலகத்தில் என்ன தெய்வங்கள் இருக்கிறாங்களோ அத்தனை தெய்வமும் கட்டுப்படுவாங்க இந்த ஒரு எந்திரத்துக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள். நான் வந்து சொல்லி இதில் சொல்லினே போகலாம். அற்புதத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் யார் யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி சுத்தபத்தமாக இருக்கணும். 48 நாள் இந்த எந்திரம் எழுதும் போது ஒரே வாட்டி தான் எழுதணும். மேலே கோடு விழக்கூடாது, எந்திரத்தில் ஓட்டை உடச்சல் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த ரெண்டுமே கொஞ்சம் நீட்டாக எடுத்துக்கோங்க. ஒரு 6 இன்ச்சு எடுங்க, 2.25 இன்ச்சு நீட்டு. நீட்டு வந்து இந்த நீட்டு வந்து 6.25 எடுங்க. இந்த பாகம் வந்து 2.25 எடுங்க. அதுக்கேற்ற மாதிரி தாயத்து வாங்குங்க. ஏன்னா ரெண்டு எந்திரம் இப்படி தான் நீங்கள் எழுத போகிறீங்க. இப்படி எழுதவே முடியாது, இது சும்மா. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டத்தெல்லாம் கொடுக்கணும்லாம் கிடையாது. எந்திரம் வந்து இந்த நீட்டில் இருக்கட்டும், 6.25 இருக்கட்டும். ஏன்னா நல்லா ஃபோல்டிங் பண்ணணும். பண்ணி இது கூட வைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் ரொம்ப அற்புதமான ஒரு செயல்பாடை இதுக்கு உயிரோட்டம் கொடுத்துன்னு இருக்கும். என்னென்ன கேட்டிங்கன்னா, புனுகு, கோரோசனை, அம்பர், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன், புனுகு, ஜவ்வாது, ஒரிஜினல் குங்குமப்பூ, கோரோசனை, அத்தர், சந்தன அத்தர் வாங்கிக்கோங்க, அத்தர், அம்பர். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா மையா ஆக்கிட்டு இந்த கார்னர் மூலையில் வைங்க. இந்த 8 திக்கு வைங்க. ஒரு ஒரு எந்திரத்துக்கு 8 திக்கு வைங்க, நடுவில் ஒன்று. 8 திக்கு வைங்க, நடுவில் ஒன்று. இந்த மாதிரி பண்ணி தாயத்தை ஃபோல்டிங் பண்ணுறது கீழே இருந்து மேலுக்கு போகணும். ஏன்னா மேலே தான் வளர்ச்சி, கீழுக்கு நோக்கக்கூடாது. தாயத்தை எல்லாம் ஒரிஜினலாக இருக்கணும். கஸ்தூரி, கோரோசனை, அத்தர், ஜவ்வாது, புனுகு, அம்பர், இதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கணும். நம்பர் 1 குவாலிட்டி வைக்கிறது தான். ஏன்னா எந்திரம் பேசணுன்னா அதுவும் பேசணும். நீங்கள் வைக்கிற வாசனை திரவியமோ இந்த மாதிரி பண்ணி ஃபோல்ட் பண்ணி கழுத்தில் அணிங்க. ஆனால் 48 நாள் கவுச்சி சாப்பிடக்கூடாது. டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வரணும். நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போயிட்டு வாங்க.
டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஏன் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மந்திரம் சொல்ல மாட்டீங்க, நீங்கள் எந்த ஒரு பிரார்த்தனையுமே வைக்க தேவையில்லை. கோயிலில் இருக்கிற ஆற்றலை வந்து இது இழுக்கும். எந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தோட சக்தி இது கொடுக்கும். இதுதான் இந்த எந்திரத்தில் இருக்கிற தாயத்தில் இருக்கிற ஒரே ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அபசுகுணமாக பேசக்கூடாது. இதில் மெயின் வந்து மாட்டுக்கறி, பன்னிக்கறி இந்த மாதிரி கறியெல்லாம் சாப்பிடக்கூடாது. மனைவியை தவிர வேறு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடாது. இது ஆணும் செஞ்சு போடலாம், பெண்ணும் செஞ்சு போடலாம். தொழிலில் பண்ணுறவங்க பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோ அன்றது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த ஒரு தாயத்தை வந்து எல்லா ஒரு கஷ்டத்துக்கும் இஷ்டத்துக்கும் நான் தொழில் ரீதியாக பண்ணி கொடுக்குறது. இதில் ஒன்றே ஒன்று தான் மறைக்கப்படும். ஏன்னா நான் இதில் மந்திரத்தை மட்டும் கொடுத்துருக்க மாட்டேன். இதுவே போதும் வாழுற வாழ்க்கைக்கு, இதுவே போதும். தொழிலெலாம் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி அதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். நான் வந்து 50% நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு தலைவலி இல்லாமல் நீங்கள் ஜெயிக்கலாம், வசியம் நடக்கும். நான் சொல்கிற மாதிரி உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எதனா பண்ணி அது வேலை செய்யலைன்னா அது நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா இது நான் வந்து பண்ணுற ஒரு விஷயம், கொடுக்குற ஒரு விஷயம். நான் மந்திரம் சொல்லி ஜபம் பண்ணி கொடுப்பேன். அவங்களுக்கும் அதே மாதிரி சொல்லுவேன், மந்திரம் பண்ணி ஜபம் பண்ணுங்கன்னு. ஏன்னா நம்ம சொல்கிறது பாதி பர்சன்ட் நடக்கும், அவங்களும் அவங்க உடம்புல இருக்கிற பாதி பர்சன்டேஜ் நடக்கணும்ல, உயிரோட்டம் கொடுக்கணும்ல. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் அந்த மந்திரத்தை சொல்லணும். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த எந்திரம் எழுதும் போது சாயந்தரம் தான் எழுதணும், அது மந்திரம். ஈவினிங் டைமில் தான் எழுதணும். குரு வியாழக்கிழமை வளர்பிறையில் அஷ்டமி நேரத்தில் தான் எழுதணும். இது இந்த எந்திரம் வந்து அதை சொல்ல மறந்துட்டேன். அஷ்டமியாக இருக்கணும், வியாழக்கிழமையாக இருக்கணும், ஈவினிங் நேரத்தில். இந்த எந்திரம் அப்படி நின்று பேசும். நான் பண்ணி பாருங்கள். கஷ்டமாக இருந்தால் தான் இஷ்டத்தை வர முடியும். இந்த மாதிரி எந்திரத்தை வந்து ரெடி பண்ணும்போது அது அதுக்கு ஏற்ற மாதிரி உச்சாரணம் கொடுத்தாதான் எந்திரம் தாய்த்து பேசும். முயற்சி பண்ணி பாருங்கள். வீடியோலேயே கிளியராக தான் நான் போட்டிருப்பேன் இந்த எந்திரத்தை. ஒளி மறைவுலாம் ஒன்றே ஒன்று தான். தொழில் ரீதியாக பண்ணுறதுனால மந்திரத்தை மட்டும் நான் மறைச்சிருப்பேன், எந்திரத்தை மட்டும் நான் காமிச்சிருப்பேன். வாழ்க்கையில் இதை நீங்கள் நல்லபடியாக பண்ணி போடுங்க. வேஷ்டி கட்டிக்கின்னு தான் இந்த எந்திரம் எழுதணும். பெண் தாய்மார்கள் இருந்தீங்கன்னா ஒரு மனை மேலே ஒரு ஒயிட் கலரு வேஷ்டி போட்டு அதில் உக்காஞ்சிக்கின்னு எழுதலாம். இதில் பயம்லாம் வேணாவே வேணாம். இது உங்களை பாதிக்கவே பாதிக்காது. உங்களை கஷ்டத்துலேருந்து மீண்டு எடுத்துன்னு வந்து தரோம். இந்த மாதிரி பதிவை நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க.
இது உண்மையான ஒரு விஷயம். சக்ஸஸ் மேலே சக்ஸஸ் கிடைக்கும். திருப்பி உங்களுக்கு எதனா டவுட்னா வீடியோவை திருப்பி திருப்பி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல்லா தெய்வமும் நின்று பேசும், குறி சொல் எல்லாருக்குமே யூஸ் ஆகும். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.